இப்போதானே வந்து இருந்தேன், அதுக்குள்ள யாரு ஃபோன் பண்ணியா? ஹலோ, யார் பேசுறது?
எம்மா, நான் தாம்மா உன் சின்ன பொண்ணு பேசுறேன்.
என்னது சின்ன பொண்ணா? சின்ன பொண்ணு வீட்டுல எல்லாம் இருக்கா? இங்க இருந்துட்டு போனை போட்டு இதுக்கு நம்மளுக்கு பேசியா?
அட மல்கூஸ் மண்டா அம்மா, நான் உன் சின்ன பொண்ணு உன் இளைய மவ சுமதி பேசியம்மா.
எம்மாடி தங்கம், எப்படிமா இருக்கா? வீட்டுக்காரர் எப்படி இருக்காருமா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்மா, நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதாம்மா நான் ஃபோன் போட்டேன்.
என்னம்மா விஷயம்?
எம்மா, நான் நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு மாசம் ஆயிட்டுமா. அதான் என் வீட்டுக்காரரு நம்ம ரெண்டு பேரும் உங்க வீட்டுல போய் ஒரு வாரம் நிப்போம்னு சொல்லியிருக்காரு. அதனால நாங்க ரெண்டு பேரும் காலையிலே வந்துருவோம். நாங்க வரதுக்கு எல்லாம் ஆயத்தமா ரெடி பண்ணி வச்சிரு. என்னம்மா?
வாரம் வாரம் போய் பாத்திரணும்னு தான் இதில் கிடக்க பக்கத்து ஊரில் என் பிள்ளைய கட்டி கொடுத்தேன். என் பிள்ளைய பார்த்து ஒரு மாதம் ஆயிட்டுன்னு மனசுக்குள்ளே தான் ஏங்கிக்கிட்டே இருந்தேன். பரவாயில்ல, என் மாப்பிள்ளை ரொம்ப நல்லவராக இருக்காரு. மக்களே, நீ காலையிலே வந்துரு மக்களே. அம்மா உனக்கு என்னென்ன வேணுமோ பார்த்து எடுத்து எல்லாம் செஞ்சு வச்சிருவேன் என்ன?
ஆ சரிம்மா, நான் வைக்கேன், நாளைக்கு பாப்போம்.
ஒரு மாதம் கழிச்சு நம்ம பிள்ளை வருது, மருமோனும் வாராவ. ஏதாவது அவளுக்கு நாக்குக்கு ருசியாக நாலு செஞ்சு போட்டால் தானே நம்ம பிள்ளைய நாலு நேரம் கூட்டிட்டு வருவாரு. நம்ம மருமோட்ட போய் சொல்லுவோம், கடைக்கு போய் என்னத்தையா வாங்கிட்டு எடுத்துட்டு வருவோம். எம்மாடி மருமோல எங்க போனா? இந்த நேரம் பார்த்து ஆளையும் காணல. ஒருவேளை மாடியில இருப்பாளா இருக்குமோ? எம்மாடி மருமோல, இந்த பக்கமா ஆளை காணோம், எங்கிட்டு போனா?
வாஷிங் மிஷின் இருந்து என்னத்துக்கு? பாதி துணியை கையால தான் துவைக்க வேண்டியது இருக்கு.
ஏ சின்ன பொண்ணு, உன்னை எங்கெல்லாம் தேடி இருக்கேன், நீ இங்கே இருக்கா?
கித்தே, 2 நாளா துணியே துவைக்கல. ஒரு அம்பாரம் துணி வந்துட்டு நான் துணி துவைக்க போறேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன்.
ஆமல்ல, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சொல்லிட்டு தானே போனா. அவ்வளவு நேரத்துக்குள்ள மறந்து தொலைஞ்சிட்டேனே, இப்ப ரொம்ப மறதியா இருக்கு. எம்மாடி, ஆமாம்மா, நீ சொன்னது மறந்து போச்சு பத்துக்க. துணி துவைக்க போனாங்கிறது ஞாபகமே இல்லை. நான் அங்க இங்கன்னு எங்கெல்லாமோ தேடிட்டு இந்த பக்கம் வந்தேன். நான் வேணா துவைச்சு தரட்டாமா?
அட என்னடா இது, உலக அதிசயமா இருக்கு. நம்ம மாமியார் துணி துவைச்சு தாரேன்னு சொல்லியாவ, என்ன விஷயமா இருக்கும்? ஏதாச்சும் ஐஸ் வைக்கலான்னு வந்திருக்குமோ?
எம்மாடி என்னம்மா யோசிக்க, நான் வேணா அலசி தரட்டாமா?
எத்தே, நான் முன்னாடியே துவைக்க வந்துட்டேன் தே. துவைச்சு முடிச்சு நான் காயை தான் போட்டுட்டு இருக்கேன். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ஒன்னும் செய்யண்டாம் தே, நீங்க போய் படுங்க.
படுக்கலாம் சொல்லியா? இப்போ நம்ம முக வார அதை வாங்கணும் இதை வாங்கணும்னா தப்பா நினைப்பாளே. எப்படி சொல்ல, என்ன சொல்ல? எம்மாடி தூக்கம் வரல, அதான் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன். சரி, கடைக்கு ஏதாவது போக வேண்டியது இருந்தா சொல்லு, நான் போயிட்டு வரேன்.
இது நேத்து நைட்டு தானே கடைக்கு போயிட்டு வந்தேன். ஒரு மாசத்துக்கு தேவையான எல்லா மளிகை ஜாமானமும் நேத்தே வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொன்னோம்ல தே.
என்னது ஒரு மாசத்துக்கு வாங்கியாச்சா? என்ன செய்ய, நாளைக்கு மோவாரா மட்டன் சிக்கன்னு வச்சு கொடுத்தாலாம் மருமகனுக்கு கொஞ்சம் ஆத்தலா இருக்கும். நாலு நேரம் கூட்டிட்டு வருவாரு. மருமகிட்ட சொல்லுவோம், அப்பதான் அது இதுன்னு வாங்கிட்டு வர சொல்லுவா.
நேத்து எத்தனை நேரம் கடைக்கு போங்கன்னு கேட்டேன், ஒரு நேரம் போக மாட்டேன்ட்டு. காலு வலிக்கு, கை வலிக்கு, கண்ணு வலிக்கு, எங்கெல்லாம் வலிக்குமோ அங்கெல்லாம் வலிக்கின்ட்டு. இப்போ நான் போறேன் நான் போறேங்குவ எதுக்கு?
எம்மாடி, என் மொவ ஃபோன் போட்டா, நாளைக்கு உன் நாத்து வீட்டுக்கு வரலாம், வந்து ஒரு மாசம் ஆயிட்டலாமா, அதான் மருமகனும் வாராவலாம். அவைய வந்தா நாலு தோசையா செஞ்சு போடணும்ல, அதான் ஏதாவது வாங்கணுமான்னு கடைக்கு போட்டான்னு கேட்கேன்.
கடவுளே, நாத்து வாராளா? ஒரு மாசமா நின்னுட்டு இப்பதானே போனா, அதுக்குள்ள ஒரு மாசம் ஆயிட்டா. வந்தா போகவும் மாட்டா. கடவுளே, என்ன இந்த வீட்டுக்கு எதுக்கு கட்டி கொடுத்தா? இந்த நாத்துக்கு பொங்கி போட்டு என்னால முடியல கடவுளே. இது இப்ப தானே வந்துட்டு போனா, அதுக்குள்ள திரும்பி வாரா?
மருமவள என்ன சொல்லிய நீ? என் மொவல பக்கத்துல இருக்க ஊருக்கு எதுக்கு கட்டி கொடுத்தேன்? சனி ஞாயிறு வார வாரம் வீட்டுக்கு வந்து அம்மையை பார்த்துட்டு போனோம் அப்படின்னு நினைச்சுதான் கட்டி கொடுத்தேன். என்னன்னா நீ இப்பதான் வந்துட்டு போனாங்க. என் மொவ வந்து ஒரு மாசம் ஆயிட்டு தெரியுமா?
இதை நீங்க கோவப்படாதீங்க, சும்மா பேச்சு வழக்குல தான் சொன்னேன், மத்தபடி எல்லாம் ஒண்ணும் இல்ல.
என் மவளுக்கு எந்தெந்த சீமையில இருந்தெல்லாம் மாப்பிள்ளை வந்து தெரியுமா? மெட்ராஸ்ல இருந்து வந்து, பாம்பேல இருந்து வந்து, டில்லியில இருந்து வந்து, கொல்கத்தால இருந்து வந்து, இங்கெல்லாம் இருந்து வந்து, ஆனாலும் பக்கத்துல இருக்க ஊர்ல கட்டி கொடுத்தேன். எதுக்கு? வார வாரம் வந்து பார்க்கணும்னு தான்.
கடவுளே, என் வீட்டுக்காரர் மாப்பிள்ளையே என் தங்கச்சி கிடைக்கல, எங்கெல்லாமோ பார்த்தோம், லாஸ்ட்ல முடியாத பட்சத்துல தள்ளி விட்ட மாதிரி தான் இந்த வீட்டுல கட்டி கொடுத்துருந்தா சொன்னாரு என்கிட்ட. அடிக்கடி இந்த திருவாசகத்தை சொல்லுவாரு. இந்த கிழவி எவ்வளவு போய் புழுவுது.
என்ன மருமோள, நீ சொல்றியா நான் போய் வாங்கிட்டு வரட்டா?
எதே, நம்ம நாத்து வந்தா எப்படியும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் நின்றுட்டு தான் போவா. இன்னைக்கு வியாழக்கிழமை தானே, 2 நாள் கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை வரும்ல, அன்னைக்கு மட்டனு சிக்கனு சுக்கா எல்லாம் வச்சு கொடுப்போம். நாளைக்கு நம்ம எப்பவும் போல போல செஞ்சு வைப்போம், சாப்பிடுவா, ஒண்ணும் இல்ல.
மருமோள, இது சரிப்பட்டு வராது, இது சரிப்பட்டே வராது. உன்கிட்ட பேசிட்டு இருந்தோம்னா ஒண்ணும் விளங்காது. நானே கடைக்கு போறேன், என் மொபைலுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கிட்டு வரேன். சொல்லியே நீ வச்சு குடு.
நம்ம ஒரு நாளைக்கு கூட ஒரு முட்டையை போட்டுதுன்னா என்ன வரத்து வரும்? மோவாளுக்கு உடனே என்ன வரத்து வருது? எம்மாடி வரட்டு, வச்சு கொடுக்கறது நான் தானே, பாத்துருவோம்.
என்ன சின்ன பொண்ணு, உன் மாமியார் வேக வேகமா ஒரு பைய தூக்கிட்டு போகுது, என்ன வாங்க சொன்னா அவ்வளவு வேகத்துல போகுது?
ஆஹா, நான் ஏதாவது வாங்க சொன்னா அது அவ்வளவு வேகத்துல போகமாக்கும். மொவா நாளைக்கு வாராளாம், போனு போட்டிருக்கு, அதான் இருக்க முடியாம கிளம்புவு.
இது என்ன சொல்லியா? உன் நாத்தனார் போய் இப்பதானே ஆச்சு, ஒரு மாசம் அங்க கிடந்து பொங்கி பொரிச்சு அவளத்தையும் வலிச்சு தின்னுக்கிட்டு வல்ல அதெல்லாம் தானே தள்ளி விட்டுருந்து அதுக்குள்ள திருப்பி வராங்க. வந்தாலும் சீக்கிரத்துல போக மாட்டாள சின்ன பொண்ணு. என்ன செய்ய, என்ன செய்ய போற நீ?
ஆமாக்கா, சவத்தை போட்டு இந்த பிள்ளைய வச்சுட்டு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. பொங்கி பொரிச்சு கொடுக்க கொடுக்க நல்லா தின்னுட்டு இங்கேயே டாரா போட்டா. இந்த வாட்டி வரும்போது அவளுக்கு நான் பண்ற வேலையில திசனாம அவ வரப்படாதுக்கோ, அப்படிதான் பண்ணணும்னு நினைச்சிருக்கேன்.
ஏ சின்ன பொண்ணு, உன் நாத்தனார் நாளைக்கு வரலாமே.
எம்மாடி, அதுக்குள்ள உங்களுக்குலாம் எப்படி தெரிஞ்சு? எனக்கே இப்பதானே தெரிஞ்சு.
எம்மாடி, உங்க மாமியார் தான் சொல்லிச்சு. ஏ, வேக வேகமா நடந்து போன மாதிரி இருந்து, இது கல்லு தட்டிடாமன்னு சொன்னேன். ஏய் அம்மா, ஒவ்வொரு நாளைக்கு கடைக்கு போனோம் அப்படின்னு சொல்லி வேக வேகமா போச்சு பத்துக்க.
நித்தம் சண்டை போட்டு வழக்கு தீர்க்க முடியாத உன் நாத்தனார் வந்தா என்னடி செய்ய போற நீ? சின்ன பொண்ணு, நான் உனக்கு ஒரு ஐடியா அருமையா சொல்லி தரேன், அதை மட்டும் பண்ணு. உன் நாத்தனாரு வந்த நாளே திரும்பி ஓடிடுவா.
என்ன ஐடியாக்கோ? சீக்கிரமா சொல்லுங்க.
இது எங்களுக்கும் சொல்லுங்க. சின்ன பொண்ணு, மேரி சொன்னது சரியானது. இதை மட்டும் நீ செய், உன் நாத்தனார் இந்த பக்கம் திரும்பி வந்துட்டு பாப்பா இன்னொரு நாள்.
சின்ன பொண்ணு, அண்ணி இறைச்சி பொரிச்சுதாங்க அண்ணி அப்படின்னு கூப்பிட்டான்னு வச்சுக்கியா, எலிய பொரிச்சு கொடுத்துரு.
அண்ணி காடை கறி வச்சுதாங்கன்னு சொன்னா கழுகு கறி வச்சு கொடுத்துரு. சின்ன பொண்ணு, ரசம் வச்சு கேட்டா என்ன வச்சு கொடுக்கணும் உனக்கே தெரியும்.
எம்மாடி தங்கங்களா, உங்களுக்கு அந்த ஐடியா எங்க இருந்து வந்துச்சு?
சின்ன பொண்ணு, நாங்க சொல்ல மட்டும் நீ செய், அப்புறம் பாத்துக்கிடலாம்.
நீங்களாம் பரவாயில்லக்கோ, நாத்தனார் தொல்லை இல்லாத வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்துட்டிய. நான் தான் இப்படி வந்து மாட்டிக்கிட்டேன்.
சின்ன பொண்ணு, எல்லா வீட்டுக்கும் வீட்டுக்கு வீடு வாசப்படிதான் சின்ன பொண்ணு. எல்லா வீட்லயும் பிரச்சனை இருக்கு, உனக்கு வித்தியாசமா சமாளிப்போம்.